புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 13, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 9. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமில் கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றி கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டி விடலாம் என்று அவரிடம் கூறினார். சிந்தனை: எமது வாழ்வில் நாம் எவ்வளவு நற்கனிகளை கொடுக்கிறோம்? இது ஒரு முக்கியமான கேள்வி. நேர்மையான உள்ளத்தோடு நாம் பதில் சொல்ல வேண்டிய கேள்வி. நாம் கடவுளுக்கு பணி செய்கிறோமா என்பதை ஆய்வு செய்து பார்ப்பதற்கான மிகச் சிறந்த வழி நாம் கொடுக்கும் கனிகளை கண்டுகொள்வதே ஆகும். நற்கனிகள் வெவ்வேறு வழிகளிலும் வெவ்வேறு வடிவங்களிலும் தோன்றும். ஆயினும் இரண்டு வழிகளிலே நாம் அதனை பார்க்கலாம். ஒன்று, எமது செப வாழ்வு, கடவுளுடனான ஒன்றிப்பு ஆகியவற்றின் விளைவாக எமது உள்ளத்தில் பிறக்கும் கனிகள். இரண்டு, நாம் மற்றவர்களுக்கு செய்யும் அன்பு செயல்கள் மூலம் விளைகின்ற கனிகள்.
எமது உள்ளத்தை நாம் நேர்மையோடு நோக்கினால் அங்கே நாம் எதனை பார்ப்போம்? பெரும்பாலும் எமது உணர்ச்சிகளுக்கு உட்பட்ட கட்டுக்கடங்காத ஆசைகளுக்கும் கடவுளின் ஆவிக்கும் இடையிலான ஒரு போரை நாம் பார்க்கலாம். நல்ல ஆன்மீக கனிகளை நாம் கொடுக்க வேண்டுமாயின் எமது உள்ளம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். செபம், நோன்பு, ஆன்மீக வாசிப்பு போன்றவற்றின் ஊடாக கடவுளின் ஆவியார் பாவத்துக்கு அடிமைப்பட்ட எமது உள்ளத்தை பொறுப்பேற்று அங்கே உள்ள சிற்றின்ப நாட்டங்களை களைந்துவிட்டு கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்ற விருப்பங்களை ஒழுங்கு செய்வார். நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் அவ்வப்போது பாவங்களிலே வீழ்ந்தாலும் அவற்றை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். எமது பாவ இயல்பு எம்மை வலுக்கட்டாயமாக பாவத்துக்கு இட்டுச் செல்லும். அத்தோடு அந்த இயல்பு எமது அறிவை குழப்பி எமது பாவங்களை நியாயப்படுத்தவும் செய்யும். ஆனால் கடவுளின் பிரசன்னம் என்ற கனி எமது வாழ்விலே இருக்க வேண்டுமென்றால் எமது உள்ளத்தை ஒரு பயன் தரும் தோட்டமாக மாற்ற நாம் தொடர்ந்து அதனை விரும்பிக் கொண்டிருக்க வேண்டும். அப்போது அங்கே கடவுளின் வெவ்வேறு அருள் வளங்கள் வளரும். இவ்வாறு கடவுளின் அருள் எம் உள்ளத்தில் வளரும்போது எமது கட்டுக்கடங்கா உணர்ச்சிகள் கடவுளின் ஆவியாரால் கட்டுப்படுத்தப்படும். அப்போது கடவுளின் அன்பின் கனிகள் நம் வாழ்வில் இருந்து மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்களும் சுயநலமற்ற தியாகத்துடனான வாழ்வை விரும்புகின்றவர்களாக மாறுவோம். எம்மிலும் பார்க்க மற்றவர்களை முன்னிலைப்படுத்துவோம். மற்றவர்களின் வாழ்வு பெருமதி மிக்கது, மாண்பு மிக்கது என்று உணர்ந்து கொள்வோம். அப்போது நாம் எம்மிலுள்ள தீர்ப்பிடுதல், கோபம், கடின போக்கு என்பவற்றை மேற்கொள்ள முடியும். மற்றவர்களின் நல்வாழ்வை விரும்பத் தொடங்குவோம். இறை அன்பினால் உந்தப்பட்டு பல சின்ன சின்ன அன்பு செயல்களை மற்றவர்களுக்கு செய்ய முன்வருவோம். கனிகொடாத அந்த அத்திமரத்தைப் போல எமது உள்ளம் இருப்பதை இன்று சிந்தித்து பார்ப்போம். அப்போது ஆண்டவர் அந்த உள்ளத்தை பண்படுத்தி பசலையிட்டு நீர் பாய்ச்ச வருவதை எண்ணி பார்ப்போம். நாம் நல்ல கனி கொடுக்க வேண்டுமென்றால் ஆண்டவரின் இந்த தலையீட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரோடு சேர்ந்து உழைக்க வேண்டும். அப்போது நாங்கள் வெட்டி எறியப்பட வேண்டிய மரங்களாக இருக்க மாட்டோம்.
செபம். ஆண்டவரே, எமது வாழ்வில் நற்கனிகளை கொடுக்க எம்மை மாற்றியருளும். ஆமென்.